ஸோ இந்த சில பொருட்கள் வந்து பாடிக்கு ஒவ்வாமையாக இருக்குது. அதை நம்ம அதை தவிர்த்துட்டாலே இதை தவிர்த்துடலாமே. இப்போ எதை இந்த இது இதெல்லாம் வந்து இப்போ அதை நம்ம என்ன சொல்றோம்னா, பாடியில் வந்து அதிகமாக டேம்ப் கிரியேட் ஆகும். இந்த அதிகமான டேம்ப் கிரியேட் ஆகும்போது தான் இந்த ஒவ்வாமையெல்லாம் வரும். இப்போ அதிகமான டேம்ப் வந்து லங்ஸில் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது.
டேம்ப்னா என்ன டாக்டர்?
டேம்ப்னா ஒரு ஈரப்பதம்.
ஈரப்பதம்.
அது ஒரு பஞ்சபூதம். ஆக்சுவலாக எர்த்துங்கிறது நம்ம பூமின்னு சொல்கிறோம்ல, பூமி ஒரு பஞ்சபூதத்தில் வரும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த பூமியில் வந்து ஒரு சர்டன் குவான்டிட்டி டேம்ப் இருக்கணும். அது எக்ஸஸ் ஆகவோ லோவர் ஆகக்கூடாது. இந்த எக்ஸஸ் டேம்ப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ லங்ஸில் எக்ஸஸ் டேம்ப். இப்போ எல்லா உறுப்புகள்லையுமே எல்லா இதுலையுமே பஞ்சபூதங்கள் இருக்கும். அது சமநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அது சமநிலையில இருந்து மாறுபட்டுடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த லங்ஸுக்குரிய அந்த டேம்னஸ் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அது எக்ஸஸ் டேம்ப் ஆகும்போது அது பிரச்சனை. கிட்னிக்குரிய டேம்ப் கரெக்டாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அந்த டேம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வந்துடும்.